நண்பர்களே, காலைச் சந்தையில் சாலையோரத்தில் சாந்தி தேவி தனது சின்ன டீ பாத்திரத்தில் சுடுசுடு டீ தயாரித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் தன் கணவனை இழந்து தனிமையில் இருந்தாலும் மகளின் படிப்பை நிறுத்தவில்லை. வீட்டின் நிலை பார்த்து மகள் நேகாவும் கடுமையாக படித்து இப்போது ஐபிஎஸ் அதிகாரியாக மாறியிருக்கிறாள். நேகா தன் டியூட்டியில் பிஸியாக இருக்கிறாள். இன்று தன் தாய்க்கு எத்தனை பெரிய கெட்ட நாள் நடக்க இருக்கிறது என்பது அவளுக்கு தெரியாது. சாந்தி தேவி டீ தயாரிக்கும்போது அந்த சாலை வளைவிலிருந்து ஒரு போலீஸ் ஜீப் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கும் பெரிய அடிச்சத்தம் கேட்டது. அதை கேட்டு சந்தையில் உள்ள பலர் அமைதியாக நின்று போனார்கள். அது இன்ஸ்பெக்டர் அரவிந்த். அவருக்கு வயது முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு இருக்கும். அவர் தனது தினசரி பழக்கத்தில், ஏ சாந்தி, ஒரு நல்ல கெட்டி டீ கொடு, அவசரம், எனக்கு நிறைய வேலை என்றார். சாந்தி பதற்றத்துடன், சரி சார், இப்போதே தருகிறேன் என்றாள். இது அவளது தினசரி பழக்கம். அரவிந்த் டீ குடித்து பிஸ்கட் எடுத்துக்கொண்டு பணம் கொடுக்காமலேயே அங்கிருந்து போய்விடுவார். சாந்தி பலமுறை பணம் கேட்க நினைத்தாள். ஆனால் உடனே பயம் வந்தது. அரசு ஊழியர், ஏதாவது சொன்னால் என் கடையை பீத்து விடுவார். ஆனால் இன்றும் அதுபோலவே அரவிந்த் டீ குடித்துவிட்டு போகும்போது சாந்தி தேவி பயத்துடன், சார், தயவு செய்து இந்த ஒரு நாள் டீ பணம் கொடுங்கள். நான் உங்களை எப்போதுமே கேட்க மாட்டேன். ஆனால் என் வீட்டு செலவு கஷ்டமாகிறது, அதனால்தான் கேட்கிறேன் என்றாள். இதை கேட்டதும் அரவிந்த் நின்றார். அவர் முகம் சிவந்தது. என்ன சொன்னாய் நீ? சாந்தி தைரியம் கொண்டு, சார், நான் ஏழை. நீங்கள் தினமும் டீ குடிக்கிறீர்கள், பிஸ்கெட்டும் எடுத்துக்கொள்கிறீர்கள். ஆனால் பணம் எப்போதும் கொடுக்க மாட்டீர்கள். தயவு செய்து சார், இந்த டீ பணம் கொடுங்கள் என்றாள். இப்போது சந்தையின் கவனம் முழுவதும் அங்கே திரும்பியது. சிலர் மொபைல்களை எடுத்தனர். அரவிந்த் கர்ஜித்தார். நீ எனக்கு பாடம் சொல்கிறாயா? எனக்கு முன்னால் பணத்தை பற்றி பேசுகிறாயா? நான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்பதை மறந்துவிட்டாயா? சாந்தி சமாளிக்கும் முன் அரவிந்த் அவள் டீ பாத்திரத்தை கடுமையாக உதைத்தார். டீ பாத்திரம் தரையில் விழுந்தது. டக் என்று சத்தம் வந்தது. கொதிக்கும் டீ முழுவதும் தரையில் சிந்தியது. அதை பார்த்த சாந்திக்கு இதயம் துண்டாகியது போல் இருந்தது. சார், இது என்ன செய்கிறீர்கள் என்றாள். ஆனால் பதிலாக, அதிகம் பேசினால் உன் கடையை இங்கிருந்து பீத்தெறிவேன். உனக்கு எவ்வளவு தைரியம்? என்னிடம் பணம் கேட்கிறாயா? எனக்கு எதிரில் பேசும் தைரியம் எவருக்கும் இல்லை. நீ என்னுடன் வாதிடுகிறாயா என்றார். பின்னர் அவர் ஓரடி முன்னே வந்து அனைவர் முன்னிலையிலும் சாந்தியை கடுமையாக கன்னத்தில் அறைந்தார். சாந்தி தேவிக்கு கண்களில் நீர் வந்தது. அதை பார்த்து சந்தையில் ஒரே அமைதி நிலவியது. மக்கள் கத்தியபடி இருந்தார்கள். ஆனால் அரசு உடையின் பயம் பல வாய்களை மூடியது. ஆயினும் ஒரு இளைஞன் அமைதியாக இந்த நிகழ்வை பதிவு செய்து கொண்டிருந்தான். சாந்தி முகம் ஒரு பக்கம் சாய்ந்தது. கண்களில் நீர் வந்தது. அழுது கொண்டே அவள் சொன்னாள், சார், என்னை மன்னியுங்கள். நான் உங்களை மீண்டும் ஒருபோதும் பணம் கேட்க மாட்டேன். அதனுடன் அரவிந்த் கடைசி பார்வை ஒன்றை வீசி, பின்னால் மீண்டும் பணத்தை பற்றி பேசினால் என்ன நடக்கும் என்று தெரிந்து கொள் என்று எச்சரித்து தன் ஜீப்பில் அமர்ந்து அங்கிருந்து சென்றார். ஆனால் இந்த முறை அங்கே ஒருவர் அமைதியாக இருக்க முடியாமல் போனார். சந்தையில் நின்ற கல்லூரி மாணவன் ரோஹித் நீண்ட நேரமாக மொபைல் பிடித்து அனைத்தையும் பதிவு செய்து கொண்டிருந்தான்.
அவர் மெதுவாக முன்னால் வந்து, ஆண்டி, பயப்படாதீர்கள், அவரின் முழு வீடியோ என்னிடம் உள்ளது என்றார். அதைக் கேட்டு சாந்தி பதற்றமடைந்தார். இது நல்லதா அல்லது என் கஷ்டத்தை இன்னும் பெரிய பிரச்சனையில் போடுமா என்று. ஆனால் அது அவளுக்கு புரியவில்லை. அப்போதே மற்றொரு இளைஞன் அங்கே வந்து, ஆண்டி, இந்த இன்ஸ்பெக்டர் இனி தப்பிக்க முடியாது. வீடியோ அப்லோட் செய்துவிட்டோம். பாருங்கள், இன்று அவர் இந்த யூனிஃபார்மை எப்படி தவறாக பயன்படுத்துகிறார் என்று முழு நகரமும் பார்க்கும் என்றான். அதனுடன் சாந்தி கைகள் நடுங்கின. கண்களில் பயம், அவமானம் மற்றும் கலவரம் கலந்திருந்தன. ஆனால் இப்போது எதுவும் நிற்காது. வீடியோ சோஷியல் மீடியாவில் போஸ்ட் செய்யப்பட்டது. சில மணி நேரங்களிலேயே வீடியோ புகை போல் பரவியது. நூற்றுக்கணக்கான கமெண்ட்கள் வரத் தொடங்கின. இந்த இன்ஸ்பெக்டருக்கு வெட்கமில்லையா? டீ அம்மாவை அடித்தானா? எவ்வளவு அகம்பாவம்! இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த வீடியோ இப்போது நகரத்தை அசைத்துவிட்டது. லோக்கல் செய்தி பக்கங்கள், வாட்ஸ்அப் குழுக்கள், இன்ஸ்டாகிராம் எல்லா இடங்களிலும் இதே செய்தி சுழல்கிறது.
ஆனால் உண்மையான திருப்பம் அப்போதுதான் வந்தது. அந்த வீடியோ நேஹா சிங் என்ற புதிய ஐபிஎஸ் அதிகாரியின் போனில் வந்தபோது. நேஹா தனது ஆபீஸில் அமர்ந்திருந்தாள். அவள் மேசையில் கோப்புகள் இருந்தன. முன் போலீஸ் துறை மீட்டிங் நோட்டீஸ் இருந்தது. அப்போதே அவளது தொண்டர் ஒருவர், மேடம், இந்த வீடியோ பாருங்கள். டீ விற்கும் ஒரு பெரியம்மாவை இன்ஸ்பெக்டர் அடித்தார். அது சோஷியல் மீடியாவில் வைரலாகிறது என்றார். வெகு விரைவில் நேஹா மொபைல் எடுத்து வீடியோ பிளே செய்தாள். அதனுடன் அவள் இதயம் துடிப்பது நின்றது போல் இருந்தது. வீடியோவில் இருந்தவள் வேறு யாருமில்லை, அவள் சொந்தத் தாய் சாந்தி தேவி. அந்த கன்னத்தில் அடிச்சத்தம் இப்போது அவள் இதயத்தில் விழுந்தது போல் இருந்தது. அதனால் அவள் கண்கள் நீரைக் கக்கின. அவள் கைகள் நடுங்கின. தாயுடன் இருந்த சிறுவயது நினைவுகள் புயல் போல அவள் மூளையில் திரும்பி வந்தன. தாயின் கஷ்டம், தாயின் பசி, தாயின் கனவுகள். அத்தகைய தாயை இன்று யாரோ சாலையில் கன்னத்தில் அறைந்தனர். நேஹா கோபத்தில் முஷ்டிகள் இறுக்கினாள். அவள் குரல் கனமாகியது. என் தாய்க்கு இது நடந்தது. இப்போது இந்த இன்ஸ்பெக்டர் தப்பிக்க முடியாது என்றாள். அவள் உடனே எழுந்து நின்று, நான் இன்றே வீட்டுக்கு வருகிறேன். இனிமேல் யூனிஃபார்மத்தின் சக்தியை யார் மேலும் அல்ல, நியாயத்திற்காக மட்டுமே பயன்படுத்துவேன் என்று எண்ணினாள். அவள் தனது பையை எடுத்துக்கொண்டு அதே நாள் மாலை ரயிலேறினாள். விடியற்காலையில் அவள் தன் பழைய வீட்டு வாசலில் இறங்கினாள். அந்த தெருவின் பழைய வாசனை, அதே மரம், அதே திருப்பம். ஆனால் அவள் மனம் உள்ளே ஒரு கொந்தளிப்பு இருந்தது. இதயத்தில் வலி, கோபம் மற்றும் குளிரமைதி. அவள் தன் வீட்டுக் கதவை மெதுவாகத் தள்ளினாள். உள்ளே சாந்தி தேவி அடுப்பில் ரொட்டி செய்து கொண்டிருந்தாள். சோர்ந்த கண்கள், வீங்கிய முகம். உலகம் ஒரே இரவில் அவளிடமிருந்து ஆண்டுகளான நம்பிக்கைகளை எடுத்துவிட்டது போல் இருந்தது. அதை பார்த்து சாந்தி நேகா கண்கள் நீரில் நிரம்பின.
மெதுவாக அவள் தன் தாயின் தோளில் கை வைத்தாள். அம்மா! சாந்தி திடுக்கிட்டு பின்னால் திரும்பி பார்த்தாள். அரே நேகா, நீயா? இவ்வளவு சீக்கிரமாக? சொல்லவே இல்லையே தாயே. நேகா தன் தாயை கட்டிப்பிடித்தாள். கட்டிப்பிடித்தவுடன் அவளுக்கு தாயின் உடல் நடுங்குவது போல் தோன்றியது. அந்த கன்னத்தில் அடியின் காயம் அவள் இன்னும் சுமக்கிறாள் போல் இருந்தது. நேகா மெதுவாக கேட்டாள், அம்மா, நீ நன்றாக இருக்கிறாயா? சாந்தி பொலி புன்னகையுடன், ஆ ஆ நன்றாக இருக்கிறேன் தாயே. ஆனால் அந்த பொய் நேகா கண்களில் மறைக்க முடியவில்லை. சிறிது நேரம் தன் தாயை பார்த்துக் கொண்டே அப்படியே நின்றாள். பின்னர் அவள் மனதில் ஒரு திட்டம் தயாராகியது. அம்மா, நான் சிறிது நேரத்தில் புறப்படுகிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று சொன்னாள். பின்னர் நேகா தனது வீட்டில் இருந்த தன் பழைய சாதாரண சல்வார் சூட் அணிந்தாள். அவளில் இப்போது ஆபீசர் நடையில்லை, அடையாளம் இல்லை, ஆணையிடும் குரலும் இல்லை. அவள் ஒரு சாதாரண பெண்ணாக போலீஸ் ஸ்டேஷன் கேட் அருகில் வந்து சேர்ந்தாள். உள்ளே போலீஸ் ஸ்டேஷன் சத்தங்களால் நிறைந்திருந்தது. விசைப்பலகை டக் டக். ஒரு கான்ஸ்டபிள் எந்த ஒரு கேஸ் கோப்பை திருப்பினார். யாரோ சச்சரவை தீர்க்கிறார்கள். நடுவில் இன்ஸ்பெக்டர் அரவிந்த் அமர்ந்திருந்தார். அதே நடை, அதே அகம்பாவம், அதே செருக்கு. நேகா நேராக அவர் முன்னால் சென்று, நான் ஒரு ரிப்போர்ட் எழுத வேண்டும் சார் என்றாள். அதைக் கேட்டு அரவிந்த் தலையை உயர்த்தாமல், ரிப்போர்ட் எழுத வேண்டுமென்றால் ஃபைலிங் ஃபீஸ் கட்ட வேண்டும், பணம் இருந்தால் சொல் என்றார். நேகா கேட்டாள், எவ்வளவு? அரவிந்த் துணிவாக, ஐயாயிரம் என்றார். நேகா கண்கள் சிறிது சுருங்கின. ரிப்போர்ட் எழுத பணம் கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தில் எங்கே எழுதியுள்ளது?
அதனுடன் அரவிந்த் நாற்காலியிலிருந்து சற்று முன்னால் வந்து, சட்டம் என் டேபிளிலிருந்துதான் வெளியே வரும். பணம் இருந்தால் கொடு, ரிப்போர்ட் எழுதுவேன். இல்லையென்றால் இங்கிருந்து போ. இங்கே எந்த ரிப்போர்ட்டும் எழுதப்படாது என்றார். நேஹா நேரடியாக பதில் சொன்னாள். நான் பணம் தரமாட்டேன். என்னிடம் பணம் இல்லை. அப்போது அரவிந்த் சிரித்தார். அப்படியானால் ரிப்போர்ட்டும் எழுதமாட்டேன், புரிந்ததா? அப்போது நேஹா மெதுவாக சொன்னாள், ஏன், சட்டம் உங்கள் பாக்கெட்டில் உள்ளதா? ரிப்போர்ட் எழுத பணம் கட்ட வேண்டும் என்று சட்டத்தில் எங்கும் எழுதவில்லை. அப்படியென்றால் நீங்கள் எதற்காக பணம் கேட்கிறீர்கள்? அதற்கு அரவிந்த் கண்கள் கோபத்தால் நிரம்பின. அவர் நாற்காலியிலிருந்து எழுந்து, பெரிய பெரிய கேள்விகள் கேட்கிறாய், பார், என் தலையை கெடுக்காதே. இங்கிருந்து போ, இல்லையென்றால் இப்போதே உன்னை லாக்கப்பில் போடுவேன், புரிந்ததா? எனக்கு முன்னால் அதிக அகம்பாவம் காட்டாதே. இங்கே எந்த ரிப்போர்ட்டும் எழுதப்படாது, புரிந்ததா? போ இங்கிருந்து என்று எழுச்சுடன் பேசினார். அப்போது நேஹா கோபமாக, பாருங்கள் சார், நான் ரிப்போர்ட் எழுத வேண்டும். ரிப்போர்ட் எழுத பணம் கேட்பது சட்டப்படி குற்றம். ரிப்போர்ட் எழுத பணம் கேட்க வேண்டும் என்று சட்டத்தில் எங்கும் எழுதவில்லை. இது மிக பெரிய குற்றம். நான் ரிப்போர்ட் எழுத வேண்டும். நீங்கள் ரிப்போர்ட் எழுதுங்கள். இல்லையென்றால் நான் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன், புரிந்ததா என்றாள்.
அதை கேட்டதும் இன்ஸ்பெக்டருக்கு மிகவும் கோபம் வந்தது. அவர் ஒரு அடி முன்னால் வந்து கோபத்துடன் நேஹா கன்னத்தில் கடுமையாக அறைந்தார். அதை பார்த்து போலீஸ் ஸ்டேஷன் ஒரே அடியாக அமைதியாக மாறியது. சில கான்ஸ்டபிள்கள் வாயை திறந்து பார்த்தார்கள். ஆனால் யாரும் முன்னால் வரவில்லை. அரவிந்தின் தலையை கெடுப்பது என்று அனைவருக்கும் தெரியும். மற்றொரு பக்கம் அந்த கன்னத்தில் அடி சத்தம் நேஹா இதயத்தை அசைத்துவிட்டது. ஆனால் அவள் முகம் கல்லைப் போல இப்போதும் அமைதியாகவே இருந்தது. அவள் வெறும் சரி, இப்போது பார் நான் என்ன செய்கிறேன் என்றாள். வேகமாக பின்னால் திரும்பி போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து வெளியேறிவிட்டாள். அவள் தனது அடையாளத்தை சொல்லவில்லை. அவள் யூனிஃபாரத்தை காட்டவில்லை. அவள் அடி நிற்கவில்லை. போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து புறப்பட்ட நேஹா நேரடியாக டிஎம் ஆபீஸுக்கு வந்து சேர்ந்தாள். டிஎம் ஆபீஸ் சூழல் அமைதியாக மற்றும் மரியாதையாக இருந்தது. பாதுகாப்பு அவளை தடுத்தது. யாரை பார்க்க வேண்டும் மேடம்? நேஹா சொன்னாள். நான் டிஎம் சாருடன் மிக முக்கியமான வேலையாக பார்க்க வந்திருக்கிறேன். நான் ஐபிஎஸ் நேஹா சிங். பாதுகாப்பு நிமிர்ந்து நின்றது. சில நிமிடங்களில் கதவு திறக்கப்பட்டது. டிஎம் அசோக் மேக்ரா ஐபிஎஸ் நேஹாவை பார்க்க வெளியே வந்தார்கள். வாருங்கள் நேஹா, உள்ளே வாருங்கள், என்ன நடந்தது? அப்போது நேஹா நேரத்தை வீணாக்காமல் முழு வீடியோவையும் அவருக்கு காட்டினாள். பின்னர் இன்று போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நடந்தது என்று சொன்னாள். சார், ஒரு இன்ஸ்பெக்டர் மக்களை அடிக்கிறார், லஞ்சம் கேட்கிறார், என் அம்மாவையும் அடித்தார் மற்றும் இன்று ஒரு பெண்ணை கன்னத்தில் அறைந்தார். அதுகூட வெறும் ரிப்போர்ட் எழுத அந்த பெண் பணம் தரவில்லை என்று. அந்த இன்ஸ்பெக்டர் ரிப்போர்ட் எழுத பணம் கேட்க வேண்டும் என்று சட்டத்தில் எங்கும் எழுதவில்லை. இது எல்லாம் சட்டப்படி குற்றம். எனக்கும் என் அம்மாவுக்கும் நீதி வேண்டும் என்றாள். அதை கேட்டதும் டிஎம் சார் கண்கள் கோபத்தில் சிவந்தன. இது மிகப்பெரிய விஷயம். நேஹா அமைதியாக ஆனால் உறுதியான குரலில் சொன்னாள். சார், எனக்கு ஒரு பிரஸ் மீட் வேண்டும். இந்த முழு விஷயத்தையும் நகரம் முன்னால் வைக்க வேண்டும். இல்லையென்றால் இதுபோன்ற நபர்கள் சட்டத்தை தம் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டதாக நினைப்பார்கள். டிஎம் சார் உடனே ஆர்டர்கள் கொடுத்தார். இன்று மாலை பிரஸ் ஹால் தயார் செய்யப்படும். நீங்கள் உங்கள் வார்த்தையை தைரியமாக சொல்லுங்கள். நான் முழுமையாக உங்களுக்கு ஆதரவு தருகிறேன். நேஹா தலையை குனிந்தாள். நன்றி சார். அவள் கண்களில் இப்போது தீ இருந்தது. ஆனால் உண்மையான விளையாட்டு இப்போது தொடங்க உள்ளது. நகரத்தின் காலை நேரம் இன்று கொஞ்சம் வித்தியாசமாக உள்ளது. செய்தி பேப்பர் ஹெட்லைன்கள், மொபைல் நோட்டிஃபிகேஷன்கள், வட்டத்தில் உள்ள வார்த்தைகள் எல்லா இடத்திலும் ஒரே செய்தி சுழல்கிறது. டீ அம்மாவை இன்ஸ்பெக்டர் கன்னத்தில் அறைந்தார். வீடியோ வைரலானது. தெரியுமா, அவள் மகள் ஐபிஎஸ் ஆபீசர். இப்போது அந்த இன்ஸ்பெக்டர் தப்பிக்க முடியாது. மக்களிடமும் அவர் மீது மிகவும் கோபம் உள்ளது. சோஷியல் மீடியா எரிகிறது. மற்றும் இன்று அனைவரின் பார்வையும் ஒரே இடத்தில் நின்றது. அதுவே D M office press meeting hall மீது உள்ளது. ஏனென்றால் இன்று அங்கே ஒரு பெரிய முடிவு நடக்க உள்ளது. ஒரு முடிவு, அது நகர போலீசார்களின் மரியாதையை மாற்றும் அல்லது நிரந்தரமாக களங்கமாக விட்டுவிடும்.
நண்பகல் ஒரு மணி இருக்கிறது. டிஎம் ஆபீஸ் வெளியே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். மீடியா ஓபி வேன் வரிசையில் நின்றிருக்கின்றன.
கேமரா விளக்குகள், மைக்ரோஃபோன்கள், கூட்டத்தின் முணுமுணுப்பு. ஒவ்வொரு செய்திச் சேனலும் ஒரே விஷயம் சொல்கிறது. இன்று பிரஸ் மீட்டிங்கில் ஐபிஎஸ் நேகா சர்மா மற்றும் பாதிக்கப்பட்ட தன் தாய் நேரடியாக கலந்து கொள்கிறார்கள். இன்ஸ்பெக்டர் அரவிந்த் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? நீதி நடக்குமா? ஹால் வெளியே மக்கள் பிளக்கார்டுகளை பிடித்து நின்று சொல்கிறார்கள், நீதி வேண்டும், யூனிஃபார்ம் அகம்பாவத்தை நிறுத்துங்கள், டீ அம்மாவுக்கு நீதி செய்யுங்கள். ஹால் உள்ளே மக்கள் நெரிசலில் உள்ளனர். ஹால் எவ்வளவு நிரம்பியுள்ளது என்றால் மக்கள் கதவுகள் அருகே கூட நின்று உள்ளே பார்க்கிறார்கள். ஒவ்வொரு நாற்காலியும் ஒவ்வொரு மூலையும் கேமராக்களால் நிரம்பியுள்ளது. டிஎம் அசோக் மேக்ரா மேடையில் அமர்ந்திருக்கிறார். அமைதியாக, உறுதியாக, ஆனால் முகத்தில் கடினத்தன்மை தெளிவாகத் தெரிகிறது. அவர் வலது பக்கத்தில் ஐபிஎஸ் நேகா சர்மா அமர்ந்திருக்கிறார். மின்னும் யூனிஃபார்மத்தில் அவள் முகம் அமைதியாகவே உள்ளது. ஆனால் அவள் கண்களில் தீ இருக்கிறது. இடது பக்கத்தில் சாந்தி தேவி சாதாரண உடையில் இருக்கிறாள். அவள் கண்களில் பயம் மற்றும் நம்பிக்கை கலந்த உணர்வு தெரிகிறது. முன் முழு மீடியா இருக்கிறது. சார், சார், இங்கே பாருங்கள். மேடம், இங்கே பாருங்கள். மேடம், ஒரு பைட் தயவு செய்து என்று மீடியா வீரர்கள் சொல்கிறார்கள். அப்போதே டிஎம் கையால் சைகை செய்து அனைவரையும் அமைதியாக்கினார். பிரஸ் தொடங்குகிறது. முழு உண்மையைக் காட்டும். அதை பார்த்து ஹால் முழுவதும் அமைதி பரவியது. டிஎம் சார் மெதுவாக, சாந்தி தேவி, நீங்கள் உங்கள் வார்த்தையை மக்கள் மற்றும் மீடியா முன்னால் வைக்கவும் என்றார். சாந்தி தேவி நடுங்கிக் கொண்டு மைக்கு பிடித்தாள். இவ்வளவு பேருக்கு முன்னால் பேசுவது அவளுக்கு இதுதான் முதல் முறை. நான் நான் டீ விற்கிறேன். ஒவ்வொரு நாள் காலை கடை போடுவேன். என் மகள் படித்தாள். நான் என் கஷ்டத்தால் அவளை வளர்த்தேன். அந்த வார்த்தைகளுடன் ஹாலில் அமைதி பரவியது. இன்ஸ்பெக்டர் அரவிந்த் சார் தினமும் என் கடையில் டீ குடிப்பார். ஆனால் எப்போதும் பணம் கொடுக்க மாட்டார். நான் பயத்தில் அவரிடம் எப்போதும் எதுவும் சொல்ல மாட்டேன். அவள் குரல் அடைத்தது. ஆனால் ஒரு நாள் நான் தைரியம் செய்து பணம் கேட்டேன். அப்போது அவர் என் டீ பாத்திரத்தை வீசி எறிந்தார். மக்கள் முன்னால் என்னை திட்டினார் மற்றும் சந்தை நடுவில் அனைவர் முன்னாலும் என்னை கன்னத்தில் அறைந்தார். அதனுடன் சில மீடியா ரிப்போர்ட்டர்களின் கண்கள் கலங்கின. ஒரு மூலையிலிருந்து வெக்கம் கெட்டது என்ற குரல் வந்தது. டிஎம் சைகை செய்தார். சாந்திதேவி, பின்னர் என்ன நடந்தது என்று சொல்லுங்கள். அவள் சொன்னாள், நான் நினைத்தேன், இப்போது என் கடையும் போகுமோ என்று. நான் மௌனமாக இருந்துவிட்டேன். ஆனால் யாரோ அதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் செய்தார்கள். அந்த வீடியோ எப்படியோ என் மகளுக்கு வந்தது. அப்போதுதான் முதல் முறையாக எனக்கு தோன்றியது, பாக்கி பாக்கி எனக்கும் நீதி நடக்குமோ என்றாள். அந்த வார்த்தையுடன் ஹாலில் கைத்தட்டல்கள் முழங்கின. இப்போது அனைவரின் பார்வையும் நேகா மீது உள்ளது. நேகா மைக்கு பிடித்து நேரடியாக கேமராக்களில் பார்த்து, நான் இன்று இங்கே ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக அல்ல, ஒரு மகளாக நிற்கிறேன் என்றாள்.
கேமரா ஃபிளாஷ்களின் மழை தொடங்கியது. நான் வீடியோ பார்த்தபோது என் உலகம் அசைந்து விட்டது. என் தாய்க்காக நான் பலமுறை போராடினேன். ஆனால் ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு ஏழை பெண்ணின் மீது கையெடுப்பது என் முன்னால் முதல் முறையாக நடந்தது. அவள் குரல் கடினமாக மாறியது. இந்த நகரத்தில் எல்லாம் சரியாக இல்லை என்று எனக்குத் தெரியும். ஆனால் உண்மையை பார்ப்பது சில சமயங்கள் அதிக வேதனை அளிக்கிறது. அதனால்தானே நேரடியாக நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்தேன். ஒரு சாதாரண பெண்ணாக ரிப்போர்ட் எழுத அங்கு சென்றேன். அதே இன்ஸ்பெக்டர் அரவிந்த் ரிப்போர்ட் எழுத என் மீது லஞ்சம் கேட்கிறார். அதைக் கேட்டு ஹால் முழுவதும் கலகலப்பு ஏற்பட்டது. Oh my God, shocking corruption! Neha இன்னும் சொன்னாள். நான் மறுத்தபோது அவர் என்னை கூட கன்னத்தில் அறைந்தார்.
அதனுடன் முழு ஹால் கோபத்தால் நிரம்பியது. ஒரு ரிப்போர்ட்டர் கத்தினார், இது வெட்கம் காட்டிலும் ஹீனமானது. அப்போதே டிஎம் கையால் சைகை செய்தார். நேஹா கடைசி வாக்கியம் சொன்னாள். ஒருவேளை நீதி நடக்கவில்லை என்றால் மக்களின் நம்பிக்கை யூனிஃபாரத்திலிருந்து நீங்கிவிடும். ஹாலில் கைத்தட்டல் ஒலி பெருங்குரலாக மாறியது. டிஎம் சைகை செய்தார். வீடியோ பிளே செய்யுங்கள். விளக்குகள் குறைக்கப்பட்டன. அப்போதே ஒரு பெரிய திரை ஆன் செய்யப்பட்டது. வெகு விரைவில் சந்தை வீடியோ, கன்னத்திலடி, டீ பாத்திரம் விழுதல், மக்களெல்லாம் முழுவதுமாக காட்டப்பட்டது. வீடியோ நடந்து கொண்டிருக்கும்போது முழு ஹால் உழுக்குண்டது. மக்கள் இருக்கைகளிலிருந்து எழுந்து நின்றார்கள். மீடியா வீரர்கள் கத்தினர், அருவருப்பு! அவருக்கு வெட்கமில்லையா? அவரை நீக்க வேண்டும். சாந்தி தேவி திரையில் நடந்ததை பார்த்து அழ ஆரம்பித்தாள். நேஹா அவள் கையை பிடித்தாள். வீடியோ முடிந்த பிறகு ஹாலில் பின் டிராப் சைலன்ஸ் ஏற்பட்டது. அப்போது திடீரென்று முழு ஹால் கைத்தட்டலுடன் முழங்கியது. டிஎம் தன் தடித்த கோப்பை திறந்தார். உள்ளே அனைத்து அறிக்கைகள், வீடியோ நகல்கள், சாட்சிகளின் பட்டியல் எல்லாம் உள்ளது. அவர் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து மைக்கில் பேசினார். நான் இந்த வீடியோ, பாதிக்கப்பட்டவர் அறிக்கை மற்றும் ஐபிஎஸ் நேஹா சர்மா அறிக்கை அனைத்தையும் பரிசீலித்தேன். இன்ஸ்பெக்டர் அரவிந்த் தன் யூனிஃபாரத்தை தவறாக பயன்படுத்தினார். ஒரு ஏழை பெண்ணை அடித்தார், லஞ்சம் கேட்க முயற்சித்தார் மற்றும் ஒரு பெண்ணையும் கன்னத்தில் அறைந்தார். இப்போது டிஎம் தனது முடிவை அறிவித்தார். இன்ஸ்பெக்டர் அரவிந்தை இப்போதே நீக்கி வைக்கப்படுகிறார். அந்த வார்த்தையுடன் கூட்டம் கைத்தட்டலுடன் கூச்சலிட்டது. மற்றும் ஐபிசி முன்னூற்று இருபத்தி மூன்று ஆ அடித்தல், ஐபிசி ஐநூற்று ஆறு மிரட்டல், ஐபிசி சட்டம் ஊழல் மற்றும் பெண் தொந்தரவுக்கு கீழ் அவர் மீது எஃப்ஐஆர் நிரந்தரம் செய்யப்படும். மீடியா கத்தியது. Breaking news, inspector arrest. D M கடைசி வார்த்தைகளை சொன்னார். இன்ஸ்பெக்டர் அரவிந்தை இப்போதே அரெஸ்ட் செய்யுங்கள். ஹால் வெளியே நின்ற போலீஸ்கள் வெகுவிரைவில் அரவிந்தை கூட்டிக் கொண்டு வந்து தளைகள் போட்டனர். அப்போதே அரவிந்த் கத்துகிறார், என்னை சிக்க வைத்து விட்டீர்கள். ஆனால் யாரும் அவர் வார்த்தையை கேட்கவில்லை.
மக்கள் சொன்னார்கள், இப்போது புரிந்ததா மக்கள் என்றால் யாரென்று? பிரஸ் மீட்டிங் முடிந்த பிறகு சாந்தி தேவி மெதுவாக நேஹா முகத்தை தொட்டாள். அம்மா, நீ அற்புதம் செய்தாய். என் வாழ்நாள் கஷ்டத்தை ஒரே நாளில் போக்கிவிட்டாய். அதைக் கேட்டு நேஹா சிரித்தாள். அம்மா, நீ எப்போதும் சொல்வதை, உண்மை எப்போதும் தோற்காது. இன்று அதே நிரூபிக்கப்பட்டது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள் மற்றும் அதிகமானவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதேபோல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதை மறக்காதீர்கள். ஏனென்றால் இங்கே உங்களுக்கு இது போன்ற உணர்ச்சிவரமான மற்றும் நிஜ சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட வீடியோக்கள் கிடைக்கும். அவை உங்கள் இதயத்தையும் தொடும்.